வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு ராகு கேது பற்றி தெரிஞ்சுக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி ஆகுது இல்லையா? ராகு வந்து இப்போ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு, கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேது போகிறாரு. அப்படின்னா இதனோட தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ராகு அப்படின்னா அது ஒரு நிழல் பிளானட்னு தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு நிழல் கிரகம், பாம்பு கிரகம் அப்படிங்கிறோம். இப்போது ராகு கும்பத்துக்கு வருது. கும்பம் அப்படின்னா என்னென்னா, நம்ம என்ன கொண்டு வந்தோமோ, எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதையெல்லாம் தீர்மானிப்பது எது அப்படின்னா கும்பம். ஏன்னா கும்பம்ங்கிறது ஒரு குடம் அல்லவா? நம்ம என்னால் எவ்வளவு அள்ள முடியுமோ அவ்வளோதான் அள்ள முடியும் சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அந்த கும்ப ராசிக்கு ராகு வர்றார். ராகு வந்தால் அவ்வளோ ஒரு சிறப்பான சிறப்பு. ஏன்னா கும்பராசி வந்து யாரையும் நோகடிக்காது. அத்தனை விஷயம் தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல குரு மதிப்பு, குரு மரியாதை இருக்கிறவங்க, நன்றி உள்ளவங்க, நன்றி மறக்காதவங்களுக்கு ராகு அள்ளி தருவார். ஏன் அப்படின்னா சதயம் கும்பத்தில் தான் இருக்குது. இது சனியோட மூலத்திரிகோண வீடு. எக்கச்சக்கமான நட்பலன்களை தரக்கூடிய விஷயம், நுண்ணறிவு, மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் சாதாரணம் செய்யக்கூடிய ஒரு தெளிவான அறிவு கொடுக்கறது கும்பந்தான். பொருளாதார வளர்ச்சி, சிறப்பு எல்லாமே இந்த கும்பத்துக்குள்ளே இருக்குது. நான் இந்த வருஷம் எப்படியாவது வீடு கட்டிடணும், இந்த வருஷம் எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும், எப்படியாவது இந்த வருஷம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேமிச்சிடணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா கட்டாயம் நடக்கும். ஆனால் நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். முடிந்தளவுக்கு நன்றி மறக்கக்கூடாது. குரு மதிப்பு, குரு மரியாதை உள்ளவங்களுக்கு இந்த ராகு கட்டாயம் நல்லதை செய்வார். ஏன்னா அவர் இறங்குற முதல் பாதமே குருவோட பாதத்தில் தான். அதனால் நன்றியோடு இருந்தால் குருவோட பா நட்சத்திரத்தில் தான் இறங்குறார், நட்சத்திரத்தில் இருந்து நட்சத்திரத்தில் தான் இறங்குறார். கண்டிப்பாக நல்ல பலனை அதிகமாக தரக்கூடியவர். அதனால் குரு கும்பத்துக்கு வருவது சிறப்பு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு நல்ல பலனோட நல்ல தன்மையோடு இருந்தால் கும்பத்தில் வரும் ராகு உங்களுக்கு மேன்மையும் புகழையும் நல் மதிப்பும் தரும். திருமண வாழ்க்கை, காதல், சுப நிகழ்வுகள் அனைத்தையும் மேன்மையாக்கக்கூடிய தன்மை இந்த ராகு பெயர்ச்சிக்கு உண்டு. கும்பத்தில் வரும் ராகு உயர்வையும் மேன்மையையும் தரும் என்பது நிச்சயமான உண்மை.
இறைத்தன்மை, இறை வழிபாடு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலும் தோய்வில்லாமல் சிறப்பாக நடக்கும். ஆனால் கொஞ்சம் மெதுவாக இருக்கும், ரொம்ப தோய்வு இருக்காது, மெதுவாக தேவைக்கேற்ற இருக்கும். ரொம்ப ஸ்பீடெல்லாம் நடக்குமானா நடக்காது. அதே சமயத்தில் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். சிம்மம் அப்படின்னா கௌரவம், மதிப்பு, மரியாதை, சுய ஒழுக்கம், எதிலையும் மேன்மை, அரசு அதிகாரிகள், சுதந்திரமாக செயல்படும் தன்மை, அபரிவிதமான பூரிப்பு, சந்தோஷம், பரிபூரணம் அப்படின்னா அது சிம்மம். சிம்மத்தில் இருக்கிறவங்க காதல் பண்ணணும்னா அவ்வளோ பெரிய அளவுக்கு ரசிக்க ரசனை இருக்குமான்னு இருக்காது. ஆனால் காதல் பண்ணுவாங்க, ஆனால் நேசிப்பாங்க. ஆனால் நினச்ச நேரத்துக்கு ஓடியாரணும்னு, நினச்ச நேரத்துக்கு தாங்கணும்னா முடியாது. ஆனால் சிம்மத்தில் இருக்கிறவன் எதாக இருந்தாலும் தானம் தர்மம் பண்ணக்கூடியவன், கொடுக்க பிறந்தவன். இந்தா தனக்கு இல்லைனாலும் இந்தா மற்றவனுக்கு வச்சுக்கோன்னு கொடுத்துருவான். தன் குடும்பத்துக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி பாடுபடக்கூடிய தகுதி உள்ளவன் சிம்மம். இந்த சிம்மம் கொடுத்து பழகுனது, பிறர்கிட்ட வாங்காது. அந்த தன்மையுள்ள இந்த சிம்மத்துக்கு கேது வர்றார். வரும்போதே சூரியனுடைய பாதத்திலிருந்து சூரியனோட பாதத்துக்கு ஒன்றாம் பாதத்துக்கு தான் உள்ள நுழைகிறார். லைட்டாக தோய்வு, சில சமயங்கள் தயக்கம், உடல் சோர்வு, மயக்கம், கிறுகிறுப்புன்னு இருக்கும். எதுக்கெடுத்தாலும் ஒரு விஷயத்தை இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வரும். சிம்மத்தில் கேது நல்லவரா அப்படின்னு கேட்டால் நல்லவர் தான். ஆனால் பெரிய அளவுக்கு நற்பலனை தராது, ஓரளவுக்கு உண்டு. அந்த ஓரளவுக்கு என்ன அப்படின்னா, என்னால் எல்லாம் முடியும், என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு திமிரி எந்திரிச்சு நிற்கிறவங்க முடியாது, கொஞ்சம் சோர்வு தான். அதனால் அவசரப்படாமல் நிதானமாக செஞ்சால் சிம்மம் நிற்கக்கூடிய கேது நல்ல பலனை தருவார். ஆனால் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. ஐயங்கோயில், புற்றுக்கண்ணுள்ள கோயில், புற்று மாரியம்மன், இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சிம்மத்தில் கௌரவம், மதிப்பு, சுயமரியாதை, தொழில் மேன்மை அனைத்தையும் தரக்கூடியது சிம்மந்தான். நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம்னா அது சிம்மந்தான். சிம்மந்தான் நம்மளுக்கு அறிவுபூர்வமானது. அனைத்து கிரகங்களுக்கும் சிம்மம்தான் தர்மமாக படைக்கக்கூடியவன். சூரியனிடமிருந்து தான் அனைத்தும் வாங்கக்கூடியது. அந்த தன்மையுள்ள இடத்தில் கேது வர்றாரு. அப்படி வரும்போது தோய்வு இருக்கும். அந்த தோய்வு வராமல் இருப்பதற்கு சிம்மத்துக்கு நல்ல நட்பான வீடுகள் அப்படின்னா புதன், சந்திரனோட வீடுகள், இந்த புதன் சந்திரனுடைய வீடுகள் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு யாராவது மிதுனத்திலேயோ கன்னிலேயோ கடகத்திலேயோ என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு தகுந்த தெய்வ வழிபாடு செய்தால் மேன்மை அதிகமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னாட்டா சிம்மத்தின் பக்கத்தில் இருக்க வீட்டை ரெண்டையும் ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்க கிரகம் எந்த வீடோ அந்த வீட்டை தன்னால் இயக்கும். இப்போ சிம்மத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா கன்னியையும் பார்க்கும், கடகத்தையும் பார்க்கும். அதனால் கடகத்திலையும் கன்னியிலையும் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கான காரக தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு மோட்சம், விடிவு, நல்ல தெளிவு, பொருளாதார மேன்மை, சிறப்பு, காரிய அனுகூலம், திருமணத்தில் மேன்மை, புத்திரபாகியம் நன்மை தரும், கலைத்துறை சிறக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால் கட்டாய மேன்மையை தரும் என்பது உறுதி. சிம்மத்தினுடைய தன்மையே பிறருக்கு உதவி, பிறருக்கு தர்மம், பிறருக்காக வாழுதல். அந்த வாழுதலில் கேது பகவான் உள்நுழைவதால் ஒரே ஒரு தோய்வு, மெதுவாக நிதானமாக செய்தால் நன்மை. பாராட்டுக்கு மயங்கி வீடு வாசல் சொத்து சுகங்களை இழக்க வேண்டாம். அதனால் தன்னுடைய சுயமரியாதையும் கௌரவத்தையும் விடக்கூடாது. அதேபோல் நேர் ஏழுல கும்பத்தில் ராகு இருப்பதால் ராகு அங்கிருந்து சிம்மத்தை பார்ப்பார், கேது இங்கிருந்து கும்பத்தை பார்ப்பார். அதனால் கேது இருக்கிற பலனைத்தான் கெடுக்கும், பார்க்கிற பலனை விட இருக்கிற இடத்துல பலனை கெடுத்துடும். அதனால் வழிபாடு மிகச் சிறப்பு. கருமாரியம்மன், மாரி அப்படிங்கிற தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்வது சிறப்பு. ராகு கேதுக்கான ஸ்தலங்களில் செல்லலாம், விநாயகர் வழிபாடு செய்யலாம், ரொம்ப நல்லது. அஸ்வினி மூலம் மக நட்சத்திரம் உள்ளவங்க இந்த வழிபாடு செய்வதும் சிறப்பு. ஏன்னா சிம்மத்தில் அஸ்வினி மகம் மூலம் சொல்லக்கூடிய கேதுவோட நட்சத்திரம் சிம்மத்தில் மகம் அப்படின்னு இருக்குது. அதனால் இந்த மக நட்சத்திரக்காரர்கள் கட்டாயமாக ராகு கேது ஸ்தலங்களில் சென்று பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. வாழ்க்கையில் வெற்றி கிடக்கும். அதுபோல் இவங்களுடைய ஆழ் மனசில் நல்ல பதிவுகளை பதிவு செய்ய, சப்கான்சியஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சப்கான்சியஸில் நல்ல விஷயங்கள் பதிவு செய்ய உங்களுக்கு நெகட்டிவ் அதிகமாக வராது. நன்றி, வணக்கம்.